ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome my YouTube channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மருதாணியை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். பை யாருன்னு பார்த்துடலாங்களா? This video sponsor by BuyMote e online shopping. நம்மளோட ஆப்பு ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதாவது செடிகள்லேயே பார்த்தோம்னா மருதாணி செடி மட்டும்தாங்க யமதர்ம ராஜா கிட்டேயே வந்து வரம் வாங்கி வந்த செடின்னு சொல்லுவாங்க. மருதாணிக்கு அசோக மரம் என்ற பெயரும் ஒன்று இருக்குதுங்க. அதாவது ராமாயணத்தில் சீதையை சிறை வச்சிருந்த இடத்துல மருதாணி மரங்கள் நிறைய வனமாக இருந்ததுனால அதற்கு அசோக வனம் என்று பெயர் ஏற்பட்டது. மருதாணி செடியில் பூக்கிற பூவை பறித்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியோட திருவுருவ படத்திற்கு வச்சோம்னா மனம் குளிர்ந்து அந்த மகாலட்சுமி வரங்களை வாரி வழங்கி விடுவாள் என்பதுங்கிறது ஒரு ஐதீகங்க. மகாலட்சுமிக்கு பிடித்தமான மருதாணி இலைகளை பறித்து நம்ம பூஜை அறையில் வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது நம்ம வீட்டை விட்டு போகிறக்கு மனசே வராதுங்க. அதே போல் இந்த மருதாணி பூவை எடுத்து நிலவாசலில் நாம் வச்சோம்னா வாசலில் இருக்கக்கூடிய நம்மளோட குலதெய்வங்களும் வாஸ்து தேவதைகளையும் மனம் மகிழ்ந்து நம்மளுக்குண்டான ஆசீர்வாத வரங்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களோட ஒரு ஐதீகம். இந்த மருதாணியை பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இப்போல்லாம் வந்து ஃபங்க்ஷன் அப்படின்னாலே, அதாவது சுப நிகழ்ச்சி அப்படின்னாலே மருதாணிங்கிறது இல்லாமல் எந்த ஒரு விசேஷமும் நடக்கிறதே இல்லைங்க. நானும் ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேங்க மருதாணி வைக்கணும் வைக்கணும்னு. பட் எனக்கு அதுக்குண்டான டைம் கிடைக்கவே இல்லை. ஸோ ஒரு நாள் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலேயே இருக்கக்கூடிய மருதாணியை பறித்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டேங்க. அந்த மருதாணியை நைட்டு தூங்க போகும்போது கையில் வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு கையை கழுவி பார்த்தா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு சொல்கிறது ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது பார்க்குறக்கே. ஸோ அதனால் மருதாணி கிடச்சா கண்டிப்பாக நீங்களும் உங்களோட கைகளை வச்சுக்கோங்க. மருதாணி இலையை வந்து நீங்கள், அதாவது உங்களுக்கு ஹேர் ஆயில் ப்ரிப்ரேஷன் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து அதை சேர்க்காம பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி மருதாணி போட்டு நம்ம ஆயில் ப்ரிப்ரேஷன் பண்ணி அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்குதுங்க. நானுமே அதை வந்து பயன்படுத்தி நல்ல ஒரு பெனிஃபிட் ஆகிருக்கு. என்னென்னு பார்த்தோம்னா அடிக்கடி தலைவலி வரும். அந்த டைமில் மருதாணி போட்டு எண்ணெய் காய்ச்சி அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு பெனிஃபிட் கிடச்சிதுங்க.
இளைஞர்களுக்கு இப்போ எல்லாமே வந்து சீக்கிரமாக இளநரை வரக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. நம்ம மருதாணியவே வந்து நல்லா காய வச்சு அரைச்சி முடிஞ்ச அளவுக்கு அதை அப்ளை பண்ண பாருங்கள். Thanks for வாட்சிங் வீடியோஸ்.